الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين أما بعد فقد قال الله تعالى في كلامه القديم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم وما آتاكم الرسول فخذوه فما نهاكم عنه فانتهوا واتقوا الله إن الله شديد العقاب صدق الله العلي العليم. وقال نبينا رسول الله صلى الله عليه وسلم أكمل المؤمن إيمانا أحسنهم خلقا أو قال عليهم الصلاة والسلام. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனால் அனுப்பப்பட்ட கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களினுடைய வாழ்க்கையை சற்றும் பிசகாமல் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், நல்லோர்கள், வலிமார்கள், குறிப்பாக இம்மஜ்லிஸில் அமர்ந்திருக்கும் கேட்டுக்கொண்டிருக்கும் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் இன்றே என்றும் நிலவட்டுமாக. ஆமீன்.
ஆமீன்.
கண்ணியத்திற்கும் மரியாதைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா தன்னுடைய ஹபீபை அறிமுகம் படுத்துகிற பொழுது இப்படி சொல்லுவான், வ இன்னக லஅலா குலுகின் அலீம், நீங்கள் உயர்ந்த நற்குணத்தில் இருக்கிறீர்கள் என்பதாக அல்லாஹு தஆலா குர்ஆனில் சொல்லுவான். ஒரு மனிதன் உயர வேண்டும் என்று சொன்னால் அவன் இடத்தில் நற்பண்புகள் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவன் உயரத்தை அடைய முடியும். அப்படி நம்மிடத்தில் என்ன நற்பண்புகள் இருந்தால் நாம் அடுத்து அடுத்து உயர்வதற்கு மிகவும் அவசியமாக இருக்கும் என்பதை உங்களுக்கு மிகவும் முக்கியமான மூன்று விஷயங்களை மட்டும் சொல்லி என் உரையை நான் நிறைவு செய்ய ஆசைப்படுகிறேன். கண்ணியத்திற்கும் மரியாதைக்குரிய நண்பர்களே, முதலில் நம்மிடத்தில் இருக்க வேண்டிய முதலாவது உயர்வுக்கான பண்பு என்பது நல்லொழுக்கம்.
சொல்லுங்க.
எந்த ஒரு மனிதனிடத்தில் நல்லொழுக்கம் இருக்கிறதோ அவன் அதிகம் அதிகமாக உயர்ந்து கொண்டே இருப்பான் என்பது நமக்கெல்லாம் தெரிந்த ஒரு விஷயம்.
இப்னுல் ஹஜர் அல் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஃபத்ஹுல் பாரியில் இப்படி சொல்லுவார்கள், அல் அஹது மகாரிமில் அஹ்லாக், இந்த ஒழுக்கம் என்பது எல்லா நற்குணத்திலும் விட மிக உயர்ந்ததாக ஃபஸ்டிடத்தில் இருக்கிறது என்பதாக இப்னுல் ஹஜருல் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுவார்கள். அதே போல் இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் சொல்லுவார்கள், அல் ஆதாபுல் முத்தஅல்லிம், ஓதக்கூடிய மாணவர்களினுடைய இடத்தில் ஒழுக்கம் என்பது தஹாரத்துன் நஃப்ஸ், தன்னை சுத்தப்படுத்தும் என்பதாக இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுவார்கள். ஒழுக்கம் இல்லாத மனிதன் எந்த ஒரு காரியத்தில் ஈடுபட்டாலும் அது அவனிடத்தில் நிரந்தரமாக இருக்காது. அது எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் சரி, ஓதக்கூடிய விஷயத்திலாக இருக்கட்டும், வேலையில் ஈடுபடக்கூடிய விஷயத்திலாக இருக்கட்டும், சொந்தமாக தொழில் செய்பவர்களின் விஷயத்திலாக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயத்திலேயும் அவனிடத்தில் நல்லொழுக்கம் இல்லை என்று சொன்னால் ஓட்ட பாத்திரத்தில் தண்ணீரை ஊற்றுவதை போல எந்த ஒரு பிரயோஜனமும் யாருக்கும் இருக்காது. இரண்டாவதாக, அவன் அவன் உயரத்தில் அடைந்து விட்டால் அந்த இடத்தை தக்க வைக்க வேண்டும் என்று சொன்னால் அவனிடத்தில் ஒழுக்கம் என்பது மிகவும் முக்கியமாக இருக்கிறது. இரண்டாவதாக, உயர்வுக்கான பண்புகளில் இரண்டாவதாக தவறிலிருந்து மீண்டு வருவது. நாம் எத்தனையோ பாவங்கள் செய்கின்றோம். காலையில் எழுந்ததிலிருந்து மாலை வரையும் நம்முடைய வாழ்க்கையில் நன்மை அதிகமா பாவம் அதிகமா என்று பார்த்தால் பாவம் தான் அதிகமாக இருக்கிறது. காரணம், இந்த உலகத்தினுடைய சூழல் அப்படி அமைந்து கொண்டு இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், உண்மையான முஃமின் என்பவன் லா யல்தஉல் முஃமினு மின் ஹஜரி வாஹிதின் மர்ரத்தைனி, ஒரு ஓட்டைக்குள் ஒரு தீயது இருக்குது என்று சொன்னால் மீண்டும் அந்த ஓட்டைக்குள் அவன் கைவிட மாட்டான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். இதனுடைய கருத்து என்பது, நாம் ஒரு தவறை செய்கிறோம், அந்த தவறினுடைய பலனை நாம் நமக்கு தெரிந்தது என்று சொன்னால் மீண்டும் அந்த தவறை செய்யாமல் இருப்பதுதான் ஒரு முஃமின்களுக்கு அழகு. அதை தெரிந்தும் மீண்டும் மீண்டும் செய்கிறோம் என்று சொன்னால் அந்த நம்முடைய உயர்வை அந்த தவறு தடுத்துவிடும் என்பதாக சொல்லுவார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், குல்லு பனி ஆதம ஹத்தாஉன், ஆதமுடைய மக்கள் எல்லாம் பாவம் செய்யக்கூடியவர்கள், தவறு செய்யக்கூடியவர்கள். அதிலிருந்து யார் சிறந்தவர்? செய்த தவறை அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்பவர் சிறந்தவர். அதே போன்றுதான் நம்முடைய வாழ்வு நமக்கு உயர்வதாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், நாம் ஒரு தவறு செய்கிறோம், அந்த தவறு நமக்கு தவறு என்று தெரிந்தால் அந்த தவறை விட்டு வெளி வருவதுதான் உண்மையான முஃமின்களுக்கும் அழகு. நம்முடைய வாழ்க்கை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்வதற்கு அந்த பண்பு மிகவும் உறுதுணையாக இருக்கும். மூன்றாவதாக, நல்ல நண்பனை உருவாக்குவது நம்முடைய வாழ்க்கையை அடுத்த தரத்திற்கு எடுத்து செல்லும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், அல் மர்உ அலா தீனி ஹலீலிஹி, உன்னுடைய நண்பன் எந்த கொள்கையில், எந்த மார்க்கத்தில், எந்த பழக்கத்தில் இருக்கிறானோ அதே பழக்கத்தில் தான் நீயும் இருப்பாய். ஃபல்யன்துர் அஹதுக்கும், அவர்களை தேர்ந்தெடுப்பதற்கு முன்னால் நன்கு சிந்தித்துக் கொள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். நம்மளை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் ஒழுக்கமானவர்களாக, நம்மளை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் நற்பண்பு உடையவர்களாக, நாம் செய்யக்கூடிய தவறை நமக்கு தவறு என்று சுற்றி காட்டக்கூடிய நண்பர்கள் இருக்கும் காலம் எல்லாம் நாம் எந்த ஒரு தவறான பாதையில் செல்ல மாட்டோம். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வு அடுத்த கட்டத்திற்கு உயர்த்தி செல்வதற்கு அந்த நண்பர்கள் நமக்கு உதவியாக இருப்பார்கள் என்பது மிகவும் உறுதியான தெரிந்த ஒரு விஷயம். இரண்டாவது, தீய நண்பர்களிடமிருந்து நாம் பாதுகாப்பு தேட வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்களே, நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள், உங்களுக்கு நல்ல நண்பன் கிடைக்க வேண்டும் என்று. ஏனென்றால் நம்முடைய நண்பர்கள் எப்படி இருக்கிறார்களோ, அவர்கள் எந்த பழக்கம் பழகி கொண்டு இருக்கிறார்களோ அதே பழக்கம்தான் அவர்களிடமும் வரும் என்பது நமக்கெல்லாம் தெரிந்த விஷயம். அல்லாஹு தஆலா கஹுஃபாசிகளினுடைய வரலாற்றில் சொல்லுவான், கஹுஃபுனுடைய அந்த மனிதர்களினுடைய சேர்ந்து ஒரு நாய் இருக்கும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய விலங்குகள் என்று பட்டியலிடும் பொழுது கஹுஃபாசிகளினுடைய இருந்த அந்த நாய் சொர்க்கம் செல்லும் என்பதாக சொல்லுவார்கள். இமாம் பெருமக்கள் எல்லாம் சொல்லுவார்கள், அது ஒரு நாய் அல்லாஹு தஆலா நஜீஸ் என்று சொல்லப்பட்ட நம்முடைய மார்க்கத்தில் நாய் என்பது நஜீஸ் தான், இருந்தாலும் நல்லவர்களுடன் அது சேர்க்கிற பொழுது அந்த நாயும் சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய நாயாக மாறுகிறது என்று சொன்னால், நல்லவர்களுடன் சேர்ந்தால், நல்ல நண்பர்களுடன் சேர்ந்தால் நாமளும் சொர்க்கத்திற்கு செல்லுவோம், நாமளும் நல்ல விஷயங்களை பழகுவோம், நாமளும் அல்லாஹ்வினுடைய நேசத்தை பெறுவோம் என்பதை எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நாம் எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய நல்லதொரு தௌஃபீக்கை உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தஹ்வானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். உஸீக்கும் பிதுஆ. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.